அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகான இயற்கை சீற்றம் கொண்டெழுந்தது. அல்லாஹ்வின் படைப்புகள் அனைத்தும் இயற்கை பண்பு கொண்டவை. அனைத்துக்கும் இரண்டு பண்புகள் உள்ளன. ஒன்று அன்பு, கருணை. அடுத்தது சீற்றம், கோபம். ஆம், இது மனிதனுக்கும் பொருந்தும். மனிதனும் சந்தர்ப்பங்களின் போது அவனது உணர்வுகளை இவ்வாறு தான் வெளிப்படுத்துகின்றான். அன்பு கருணை கொண்டவனாகவும் சில போது சீற்றம் கொண்டவனாகவும் தனது இயல்பை வெளிப்படுத்துகிறான். அவனும் இயற்கையின் படைப்பல்லவா? எனவே அதனையும் அங்கீகரித்துத்தான் ஆக வேண்டும். எனது தப்சீர் தொடர் வீடியோவில் உலக அழிவு பற்றிய சூறாக்களின் விளக்கம் தொடராக செய்து வந்திருக்கின்றேன். அவை என் ஆழ் மனதில் பதிந்திருக்கின்றன. நடந்து முடிந்த அனர்த்தம் ஒரு நொடி பொழுதில் இலங்கை சிறு திருநாட்டில் முழு மக்களையும் கதிகலங்க வைத்தது. இந்த பிரபஞ்சம் எந்தளவு எங்களுக்கு சாதகமாக துணையாக நிற்கின்றதோ அதேபோல் அதன் அடுத்த பக்கத்தையும் அல்லாஹ் அல் குர்ஆனில் மிகவும் அழகாக எமது மனதில் பதியக்கூடியவாறு தத்வரூபமாக காட்சிப்படுத்தியிருக்கின்றான். இடைக்கிடையே மிகவும் சிறியதொரு வடிவில் அதனை நிகழ்த்தி காட்டி எமது கண்ணால் உள்ளத்தால் உணர்ந்து அதன் மூலம் நாங்கள் படிப்பினை பெறுவதற்காக சில நிகழ்ச்சிகளை இடைக்கிடையே அல்லாஹ் ஏற்படுத்தி எமக்கு அதன் மூலமாகவும் எச்சரிக்கை விடுக்கின்றான். சுபஹானல்லாஹ். உலக அழிவு என்பது இதைவிட பிரமாண்டமான ஒரு ஏற்பாடாகத்தான் இருக்கும். அது அந்த நாள் எவ்வாறு இருக்கும் என்பதனை கூட ஓரளவு சிந்தித்து உணர்ந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றதல்லவா? அல் குர்ஆன் எந்த வகையிலெல்லாம் எங்களை சிந்திக்க தூண்ட முடியுமோ அந்த வகையிலெல்லாம் எங்களை சிந்திக்க கூடியவாறு நிகழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். இப்பிரபஞ்சம் பற்றி மக்களுக்கு அல்லாஹ் தொடர்ந்தும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றான். மனிதன் தான் இதனை வைத்து உணர்கின்றானா என்பதனை சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவற்றை சிந்திக்க வேண்டிய தருணங்கள் பல கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே வல்ல அல்லாஹ் எல்லோருக்கும் நல்ல ஈமானையும் குர்ஆனை சரியாக படித்து விளங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அதனை செயல்படுத்தக்கூடிய மனோ பக்குவத்தையும் இன்ஷா அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வதோடு, இந்த அனர்த்தங்களின் போது மக்கள் பல வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எம்மாலான இயன்ற உதவிகளை முன்வந்து செய்யக்கூடிய மனோநிலையையும் அதற்கான அருள்களையும் தந்தருள வேண்டும் என்றும், எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் சுபீட்சமான எதிர்காலத்தையும் வழங்க போதுமானவனாக இருக்கின்றான். அல் அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு தெரியும், நிறைய அனர்த்தங்கள் நடந்திருக்கின்றன. சுனாமியாக இருக்கட்டும், கொரோனா அதாவது கோவிடாக இருக்கட்டும், இவை அனைத்திலும் மக்கள் மிகவும் அடிமட்டத்தில் வீழ்ந்தார்கள். இருந்தாலும் வல்ல அல்லாஹ் அது அல்லாதது போல் அவ்வாறொன்று நடந்ததா என்று நினைக்கக்கூட இயலாத அளவுக்கு அல்லாஹ் அருள் புரிந்தான், சுபீட்சமான வாழ்க்கைகளை கொடுத்தான். அதேபோல் இன்ஷா அல்லாஹ் இந்த நடந்து முடிந்த அனர்த்தத்தின் போதும் மக்கள் தைரியமாகவும் நம்பிக்கையோடும் வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அல்லாஹ் சுபிட்சமான எதிர்காலத்தை அனைவருக்கும் வைத்திருப்பான். பல இழப்புகள், மனித இழப்புகள், இவற்றை ஈடு செய்ய முடியாதவையாக இருந்தாலும் அல்லாஹ் அப்படியானவர்களுக்கும் மன ஆறுதலை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த உலகம் இயங்காது. அல்லாஹ்வின் மீதே தவக்குல் வைத்து வாழும்போது அனைத்துக்குமான பிரதிபலன் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் பூரணமாக அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். மனிதன் என்ற வகையில் பிழை செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அதற்குத்தான் அல்லாஹ் மன்னிப்பையும் தௌபாவையும் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அனைத்தையும் மிகவும் திட்டமிட்டுத்தான் செயல்படுத்துகின்றான். இன்ஷா அல்லாஹ் அந்த இழந்தவர்களோடு சொர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ் தந்தருள்வான் இன்ஷா அல்லாஹ். எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி குர்ஆனையும் படித்து விளங்கி நேர்மையாகவும் நீதியாகவும் சிறப்பாகவும் வாழ்வதற்கு முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். எனக்கும் ஏனையவருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.